திருவள்ளூர் வடக்கு மாவட்டத்தின் பொன்னேரி தொகுதியில் அமைந்துள்ள பழவேற்காடு பகுதியில் உள்ள மக்கள் நம்முடைய காட்டுப்பள்ளி, அதே போன்று காட்டுப்பள்ளி துறைமுகம், கேபிஎல் துறைமுகம், அதானி போர்ட், இந்த போர்ட்டுகள்லாம் உள்ளடக்கிய துறைமுகங்கள் இருக்கின்ற காரணத்தால் இந்த பகுதியில் உள்ள பழைய பகுதியில் உள்ள மீனவ சமுதாய மக்களும் மற்ற சமுதாய மக்களும் சேர்ந்து அந்த பகுதிக்கு சென்று பணி செல்வதற்குண்டான வாய்ப்பு இருந்தாலும் இந்த பகுதியில் இருக்கின்ற சாலை மிகவும் இந்த விடியா ஆட்சியில் ஏற்கனவே நம்முடைய மாண்புமிகு முன்னாள் முதலமைச்சர் எதிர்க்கட்சித் தலைவர் அண்ணன் கழக பொதுச்செயலாளர் edapadiyar ஆட்சியில் சீரமைக்கப்பட்டு நல்ல முறையில் இந்த சாலை இயங்கப்பட்டு வந்தது. இந்த 4 ஆண்டு காலத்தில் இந்த ஆட்சி செய்கின்ற திமுக விடிய ஆட்சி செய்கின்ற ஸ்டாலின் அவர்கள் ஆட்சியில் இன்றைக்கு எந்த ஒரு பலனும் இல்லாமல் மக்கள் 43 கிராமத்தில் இருக்கின்ற மக்கள் அனைவரும் இன்றைக்கு மழை நேரங்களிலும் சரி, சாதாரண நேரத்திலும் கேபிஎல் துறைமுகத்திலும் சரி, அதே போன்று காட்டுப்பள்ளி துறைமுகத்திலும் அதானி போர்ட்டுக்கு செல்வது என்றால் மிகவும் கடினமாக இருக்கின்ற காரணத்தால் அவர்கள் தத்தமஞ்சி காட்டூர் வழியாக சென்று கிட்டத்தட்ட 40 கிலோமீட்டர் தூரம் சென்று வரக்கூடிய வாய்ப்பு இன்றைக்கு கஷ்டப்படுகின்ற சூழ்நிலையில் இந்த அவல நிலையை இந்த திமுக ஆட்சி இன்றைக்கு நடத்தி கொண்டிருக்கிறது.
புயல் இப்போ பெஞ்சல் புயல், ரெண்டு புயல் சார்.
ஏற்கனவே கடந்த மிக்ஸாம் புயலில் கூட இந்த பகுதி பாதிக்கப்பட்டது. அந்த நேரத்திலும் சரி, அதே போன்று
பெஞ்சல் பெஞ்சல் பெஞ்சல்.
இன்றைக்கு இருக்கின்ற பெஞ்சல் புயல் கூட பாதிக்கப்பட்டிருக்கின்ற சூழ்நிலை, இந்த 2 புயலால் பாதிக்கப்பட்டிருக்கின்ற நேரத்தில் கூட இதுக்கு உண்டான நிதியை ஒதுக்கி அதை சீர் செய்யாத அரசாக இந்த விடியா அரசு திகழ்கிறது என்பதை நாங்கள் கண்டனத்துக்குரியதாக தெரிவித்துக் கொள்ள கடமைப்பட்டிருக்கின்றோம். அது மட்டுமில்லாமல் போர்க்கால அடிப்படையில் நடவடிக்கை எடுக்கப்படும் என்று இந்த அரசு சொன்னது. ஆனால் போர்க்கால அடிப்படையில் இந்த எந்த விதமான நடவடிக்கையும் இதுவரையில் எடுக்கப்பட என்பதை வருத்தத்துடன் தெரிவித்துக் கொள்கின்றோம். மக்களும் இன்றைக்கு விழித்துக் கொண்டார்கள். எப்பொழுது அண்ணன் edapadiyar அவர்கள் ஆட்சி வருகிறது என்று எதிர்பார்த்துக் கொண்டிருக்கின்றனர். 2026 மீண்டும் அண்ணன் edapadiyar முதலமைச்சராக வந்தவுடன் இந்த சாலையும் அதே போன்று அந்த மேம்பாலமும் கண்டிப்பாக பழவேற்காடு பகுதி மக்களுக்கு கிட்டத்தட்ட 43 கிராமங்கள் உள்ளடக்கிய மக்கள் வசதிக்கு ஏற்றவாறு அமைத்து தரும் என்பதை நாங்கள் உத்தரவாதத்தை அளிக்கின்றோம்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள Namadhu Amma இணையதள தொலைக்காட்சியை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள பெல்.